குருவே சரணம் ஓம் குருவடியே குருவே ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். ஐயா வா.
இந்த இடத்துல நம்ம வந்து முதல்ல
இல்ல, ஃபர்ஸ்ட் உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
என் பேர் மாரிமுத்து,
ம், என்ன இந்த ஊர் பேரு?
எஸ் பாரப்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம், ஆத்தூர் தாலுகா, செம்பட்டி வழி, எஸ் பாரப்பட்டி. எல்லாமே இந்த கோயிலுக்கு வந்து நான் தான் பொறுப்பாளராக இருந்து இந்த கோயில் இந்த வருஷம் கட்டி போன வருஷம் கும்பாபிஷேகம் வச்சேன் இந்த கோயிலுக்கு.
நீங்க என்னங்க ஐயா வேணும் இருக்கு? பொறுப்பு. சரி சரி. நமசிவாயா. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் மாரிமுத்து.
நமச்சிவாயா. ஐயாவுடைய பேர் வந்து மாரிமுத்து. இந்த ஆலயத்தை சிறப்பு சிறப்பு திருப்பணி செய்து இது இந்த கட்டி திருப்பணி செய்திருக்காரு ஐயா.
திருப்பணி ஆ கட்டி திருப்பணி செய்து
உள்ள இருக்கிற ஒரு பேருங்க ஐயா மௌன குருநாதர்.
மௌனகுருநாதர்.
இங்க உண்மையாகவே ஜீவசமாதி அடைந்துள்ளாரு. இன்னைக்கு இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. என் அன்பு ஆத்ம சொந்தங்களே, நான் சாதாரணமாக எல்லா ஜீவ சமாதிக்கும் எல்லா ஆலயத்துக்கும் போக மாட்டேன். சக்தி இருக்கிற இடத்துக்கு தான் நான் போவேன் என்பதையும் நீங்கள் எல்லாம் அறிஞ்சது. நான் வந்து இப்போது நேராக பழனிக்கு போயிட்டுருக்கேன். அதுலேயும் கொலப்ரேஷன். நான் பழனிக்கு போகலாமா இல்லை நேராக திருவண்ணாமலை போயிடலாமா, ஏதோ ஒரு காரணத்துக்கு நம்மளை இந்த ரோட்டில் அழைக்கிறாங்க, ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு நினச்சி வந்தேன். கண்டிப்பாக அந்த சக்தி வந்து நான் நினச்சதுக்கும் இதுக்கும் சுமார் ஒரு இரநூறு சென்டிமீட்டர் தான் அமைஞ்சிருந்தது. உடனே என் வண்டி வந்து இங்கே நின்னது. நின்று உள்ளே வந்தாக்கா பயங்கர பவரு. ஐயா வந்து மௌன குருநாதர். அவர் வந்து இங்கே ஜீவசமாதி அடைஞ்சி இருக்காரு. அந்த இந்த ஆலயத்தை சிறப்பாக சிறப்பு பணி செய்து ஐயா தான் எங்கள் பொறுப்பாளர். ஐயா இதே ஊர் சேர்ந்தவங்க இல்லைங்களா ஐயா? ஐயாவுடைய வரலாறை கேட்டுக்கோங்க அன்பார்ந்த சொந்தங்களே. வாங்க புறப்பட்டு வர்றவங்க ரூட்டெல்லாம் ஐயா சொல்லிட்டாரு. இப்போ இந்த இவர் எப்படி இங்கே ஜீவசமாதி அடைந்தாருன்ற வரலாறு சொல்றாரு பாருங்க.
இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து ரெண்டாயிரத்தி இது ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொம்போதில் சிவசமாதி அடைஞ்சது.
ரொம்ப சத்தமாக சொல்லுங்க.
என்ன செய்கிறாரு, ஊர் பொதுமக்களை கூப்பிட்டு அந்த மாதிரி எனக்கு மறுபிறவி வரணும்டா, என்னை உயிரோட இந்த இந்த இடத்துல அப்படியே அடக்கம் பண்ணிடுங்க.
ம்
நாற்பத்தி எட்டாவது நாள் தோண்டி எடுத்து அதை அப்படியே தண்ணியை இளநீ இதெல்லாம் தண்ணியை ஊற்றி கழுவி எடுங்க.
ம் ம் ஆ ம்
எடுக்கிறப்ப நான் உயிரோட வந்துடுவேன், இன்னொரு பிறவிக்கு நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில்.
ம். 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 ஓ.
அப்போ சொல்கிறப்ப என்ன ஆகி போச்சு, இவங்க அந்த காலத்தில் கர்நாடகத்தில் பேப்பர் இதுகள்லாம் இல்லை, நோ இதெல்லாம் தேதி இல்லை.
இல்லை.
அவங்க வந்து ஒரு கோட்டை கிழிச்சிருக்காங்க. பழைய மடமாக இருந்துச்சு, அதில் கோடு கிழிச்சிருக்காங்க.
சரி சரி.
கோட்டை கிழிச்சிட்டு வந்தாங்க. அதில் ஆற இடையில ஒரு இடம் ஒரு வந்து ஒரு கோட்டை சேர்த்து கிழிச்சு விட்டாங்க.
ஓ.
அதை நாற்பத்தி ஏழாவது நாள் எடுத்துட்டாங்க.
சரி சரி சரி.
அவரை தோண்டி எடுத்ததுன்னு அப்போ என்ன ஆகி போகுது, உயிர் அப்படியே தண்ணி அவர் சொன்ன மாதிரி எல்லாம் ஊற்றி கழுவி எல்லாம் பண்ணுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
முழிச்சு பார்த்துருக்காரு. முழிச்சு பார்த்துட்டு முன்னாடி அந்த த இது அந்த இதில் காரியத்தனம் பண்ணார் பாரு, அவரை அடிச்சிருக்காரு கன்னத்தில்.
ஆ ஆ
என்ன சாமி அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ
இந்த மாதிரி ஏன்னா ஒரு நாள் பொறுக்க முடியாது, நாற்பத்தி ஏழாம் நாள் தோண்டி எடுத்துட்டீங்களா, என் ஆயில சரி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி, சரி பரவாயில்ல என்னுடைய விதி முடிஞ்சுச்சு, அதனால் இந்த இடத்துல என்னை அப்படியே அடக்கம் பண்ணிடுங்க.
ஆ ஆ ஆ ஓ
அடக்கம் பண்ணிவிட்டு அந்த ஆனால் அங்கே பாறை இருந்துச்சு, பாறையில் தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க, அப்படியே கட்டியிருக்காங்க.
ஓ.
மடமாக தான் இருந்துச்சு போத பழைய மடம், இப்போ புதுப்பிச்சதை கட்டினோம்.
ம் ம். சரி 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 சரி.
அப்போ என்ன ஆகி போச்சு, அந்த என்னை அடக்கம் பண்ணுற இடத்துல ஒரு பெரிய சந்தன மரம் முளைக்க நான் இருக்கிற இடத்துல அந்த மரத்தை வெட்டி வச்சு மார்கழி பசனைக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பசனை பாடுறப்ப அதை குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த இதை பண்ணினார்.
ம் ம் ம்
அதுக்கு முன்னாடி பழைய இதெல்லாம் வந்து மடமாக இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில்.
ம் ம்
அப்போ இருந்து அப்படியே இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் அந்த இதை கட்டடத்தை இடித்து இது பாலால் பண்ணி கட்டடத்தை இடித்து பழையபடிக்கு நாங்கள் இதை புதுப்பிச்சோம்.
ம் ம் ம். சரி
புதுப்பிச்சு எல்லாம் அந்த காம்பவுண்டு எல்லாமே எடுத்து கட்டினேன். கட்டி ஒன்றே கால் கோடி ரூபா வந்துச்சு இதுக்கு செலவு.
சரி சரி.
நல்லா சிறப்பாக திருப்பணி செஞ்சோம். ஆமாம்,
இப்போ இந்த மரம் எங்கேங்க?
இந்தா இருக்கு பாருங்க உள்ள. நீங்கள் போகிறீங்களா?
ஆ சரி.
வாங்க. இங்கே வாடா. அந்த எங்கடா சந்தன மரம் அந்த இருக்கு பாருங்க, அந்த தீபம் வச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி மரத்துக்குள்ள போங்க.
ஆமாம்,
சாமி கும்பிட்டு போவீங்கல்ல?
இல்லை இல்லை வேணாம், உங்களே.
இல்லைடா இவங்க போகிறதா
நான் சபரிமலைக்கே போயிட்டு வந்துட்டேன். நாற்பத்தி ஏழு விரதம் இருந்து சித்தர் வழிபாடு தான் நானும்.
ஏதோ இல்லை உங்ககிட்ட ஒரு சக்தி வர்றதுக்கு தான் வந்து. ஆ போயிட்டு வாங்க அப்படி இருந்து சாமி கும்பிட்டு பாருங்க. அந்த மரம் முன்னாடி வச்சிருக்கோம் பாருங்க, சந்தன மரம்.
ஆ சரி சரி. அதுதான்ப்பா சந்தன மரம் வீடியோ எடுத்தது. அந்த மரம் அப்படியே இருக்கு இல்லைங்களா ஐயா?
ஆ இல்லை எடுத்து நாங்கள் இது கரெக்ட் பண்ணி வச்சுருக்கோம், பூஜை பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த மரம் அப்படியே இருக்கு. ஆ வச்சு பூஜை பண்ணுறீங்க. நம சிவாய. ஐயா ஒரு பூஜை போட்டுட்டா?
ஆ போடுங்க, இந்த தம்பி தான் போடுவேன், நீங்கள் எதாவது பண்ணுங்க.
சரி. இப்போ இன்னைக்கு என்ன அழைச்சிருக்காரு இல்லைங்களா? கொஞ்சம் இது இருக்காரு இல்லைங்க.
இல்லை, இருக்கு இருங்க, வரேன். ஒரு நிமிஷம் இருக்கும்.
ஆ சரி. நானும் ஜீவசமாதிங்க ஐயா, ஜீவசமாதி நானும் எல்லாம் கட்டி வச்சிட்டு இருக்கேன்.
பெருக்க ஆ ஆ அப்படிங்களா?
ஒரு கோடி முப்பது லட்சம் ரூபாய் திருவண்ணாமலையில் நித்யானந்தம் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு முன்னாடி கட்டி இப்போ தான் மோல்டிங் போட்டு வந்து பிரிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் இருபத்தி ஏழாம் தேதி.
ஆ ஆமாம் ஆமாம். பொதுவாக இது முடிஞ்சதுன்னா அடுத்து கசவனப்பட்டி இவர்கிட்ட சிஷியராக இருந்தவர்.
சரி. ஆ அவரும் மௌன சித்தர்.
ஆனால் அவர் வந்து இயற்கையில இறந்துட்டாரு.
ஆ இவர் தான் இவருடைய.
ஆனால் இதை இதை காட்டிலும் அதை நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், கசவனம்பட்டியில்.
சரி சரி சரி, இல்லை போயிட்டு வந்திருக்கேன்.
ஆமாம், நீங்கள் பார்க்கலாம், அது நல்லா இருக்கும். கசவனம்பட்டி போயிருக்கீங்களா?
ஆனால் இவருடைய குருநாதர் தான் அவருன்றது இப்போதான் தெரியும்.
இல்லை இல்லை, இவர் தான் குருநாதர்.
அதான் சொல்கிறேன், இவர் இவருடைய சிஷியன் தான் அவர்.
ஆ, இவர் வந்து தொண்டமாம்பது கோட்டை மாரிமுத்து சாமி இருக்காருல்ல, அவர்கிட்ட இவர் சிஷியனாக இருந்தவர்.
ஆமாம்.
அவர் தான் மாரிமுத்து சாமி தான். ஆனால் ஊர் சொந்த ஊர் இந்த ஊர் தான். ஆனால் அவர் வீட்டில் தகராறு பண்ணி சின்ன வயதிலே போயிட்டாராப்ல. ஏன்னா உன் இடத்துக்கு போகாமல் இங்கே எதுக்குடா வந்து நீ போய் அங்கே இருந்தா அப்படின்னு சொன்ன பிறகு அங்கேருந்து வந்து இங்கே வந்து இருந்தார். நிறுவனமாக தான் இருந்தார்.
ஓ, இப்போ அந்த கசவாம்பட்டி மௌன சிகரெட் சாமி இருக்கார் இல்லைங்களா, அங்கே நான் அப்பப்போ போவேன்.
ஆமாம், சரி சரி,
அதுவும் இந்த தொடரில் தான் அழைப்பார். ஆனால் அவருக்கே குருநாதர் இவர் வந்த உடனே வண்டி நின்றுச்சு, எனக்கு ஸ்டார்ட் பண்ண முடியல.
இவர் குருநாதர். அப்படியா? ஆ,
நமச்சிவாயா. அன்பு ஆத்ம சொந்தங்களே, கசவனப்பட்டி மௌன சித்தர் இருக்கார் இல்லைங்களா, நிறுவன சாமி, அவருடைய குருநாதர் ஐயா. நாம் எல்லாருமே வந்து அவரை தான் பெரிய மகான், அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறுவன சாமி, சிகரெட் சாமி அப்படின்னு நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருந்தால் அவருக்கு ஐயா தான் குருநாதர். ஆனால் கசவனப்பட்டி சுவாமிகள் வந்து உடலை பிரித்து அவர் ஆத்மா சென்ற பிறகுதான் அவரை சமாதி நிலைக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனால் சுவாமிகள் வந்து அவருக்கு குருநாதர். இவர் வந்து தன்னுடைய உடலாலேயே தன்னுடைய ஆன்மாவாலேயே இங்கே ஜீவசமாதி நடந்த உண்மை ஜீவசமாதி.
இயற்கை
இப்போ பார்த்தீங்கன்னா நான் நிறைய சேனலில் சொல்லுவேன், உடல் சட்டையை போல கலட்டி விட்டு விட்டு ஆன்மா போன பிறகு ஜீவசமாதி ஜீவசமாதி என்பாங்க. அது இல்லை, போகர் ஐயா போல ஜீவசமாதியான ஐயா. இவர் பேர் என்ன சொன்னீங்க?
மௌன குருநாதர்.
மௌன குருநாதர். மௌன குருநாதர் சுவாமிகள். இவரும் வந்து நிறுவன சுவாமி தான். ஆனால் இவருக்கு சிசிய பிள்ளைத்தான் கசவானப்பட்டி மௌன சிகரெட் சுவாமி நிறுவன சாமி என்று சொல்லக்கூடியவர். அவரை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன் அன்பு ஆத்ம சொந்தங்களே, இவங்க எல்லாம் ஊர் மக்கள், இவங்க சொல்வது பொய் ஆவதில்லை. அதாவது அன்பு ஆத்ம சொந்தங்களே, கசவாப்பட்டி மௌன சித்தர் வந்து உடல் பிரிந்த பிறகுதான், ஆன்மா பிரிந்த பிறகுதான் உடலை வைத்து ஜீவசமாதி என்னங்க. சுவாமி அவர்கள் அவருக்கு குருநாதர். இதுதான் உண்மை ஜீவசமாதி. ஏண்டா என் வண்டி வந்து இரநூறு மீட்டர் கண்டாட்டி வந்து ஒரு குழப்பமா இருக்கு, குழப்பமா இருக்கு, நம்ம அப்படியே திண்டுக்கல் கிளம்பிடலாமா, இல்லை கரூருக்கு கிளம்பிடலாமா, இப்படி மனசு ரொம்ப சங்கட்டமாக இருக்கிற சூழ்நிலையில ஏதோ ஒரு சக்தி அழைக்குதுன்னு வந்தேன்.
இப்போதைக்கு ம்
இரநூறு சென்டிமீட்டர் கண்டாட்டியே வண்டி ஆடி ஆடி வந்துச்சு. அப்போ நான் என்னோட வந்த சின்ன பையனிடம் சொன்னேன், இங்கே ஏதோ ஒரு சக்தி இருக்குடான்னு. கரெக்டாக அந்த கோயிலிடத்துலேயே வந்து வண்டி நின்றுடுச்சு. ஐயாவுடைய வரலாறு சொல்லியிருக்கேன்.
மீண்டும் ஒரு முறை இந்த ஊருடைய பொதுமக்கள் இந்த கோயிலை புதுப்பித்து அவர்கள் பங்குதாரர்கள். இவர்கள் சொல்லும் விலாசத்துக்கு குழந்தை இல்லாதவர்கள், அப்புறம் கல்யாணம் தடைப்படுபவர்கள், கடன் தொல்லை.
கல்யாணம் கல்யாணம் நடக்கிறப்ப முத குழந்தை ஆண் குழந்தை பிறக்கும்.
நமசிவாயா. பாருங்க ஐயா சொல்றாரு, நான் சொல்லிட்டு பின்னாடி ஐயா கிட்டே பேட்டி எடுக்கிறேன்.
இந்த பூ எப்போ கொடுக்கணுமா?
இந்த ஊருக்கார ஐயா கிட்ட
யாரு?
கல்யாணம் நடந்து குழந்தைகள் தடைப்படும் தம்பதியினருக்கு இங்க வந்து ஐயாவுடைய ஜீவசமாதியில பூஜை வைத்து சென்றால் முதல் குழந்தை ஆண் குழந்தையாகத்தான் பிறக்கும் என்பது ஊர் பொதுமக்கள் கூறுகிறார்கள். ஐயா நீங்க இங்க பூஜை ஐயாவுடையமும் நீங்க கேட்டுக்குங்க. அன்பு ஆத்ம சொந்தங்களே, Nagama Sidhar டிவி சப்ஸ்கிரைபர்களே, இந்த கோயில் அட்ரஸ் எல்லாம் ஐயா சொல்லுவார். வாங்க நீங்களும் இங்கே வந்து உங்கள் பிரச்சனைக்கெல்லாம் சுலபமாக அங்கங்கே கோயில்களுக்கு தெரிஞ்சு சாமியார்கள்கிட்ட போயிட்டு மன உளைச்சல் பல விருத்தியை அடையிறதை விட இந்த மாதிரி உண்மையான ஜீவசமாதி வந்து பாருங்கள். ஐயாவுடைய ஃபோன் நம்பரும் கொடுக்குறோம். இப்போ எப்படி கருப்புசாமி மலையாள கருப்புசாமியில் ஐயா ஒருத்தர் அந்த கோயிலுக்கு நான் சொன்ன பரிகாரத்துக்கு போங்க. அது வந்து எங்கன்னா வெத்தலைக்குண்டு, வடக்கு ஆ வெத்தலைக்குண்டு ஆ வெத்தலைக்குண்டு வடக்க நோக்கி உட்கார்ந்து இருக்கும் காளியம்மா எப்படி உட்கார்ந்துருக்கா, பஸ் ஸ்டாண்டில் உட்கார்ந்து இருக்கிறா.
வத்தலை குண்டு, வத்தலை குண்டு இந்த பாருங்க.
அந்த மாதிரி தாயை பார்த்துட்டு அங்கே இருக்கிற மலையாள கற்பனை பார்க்காம போகிறோம், முடியை பிடிச்சி இழுக்கிறாரு. அப்புறம் அங்கே போய் உங்களுக்கு வீடியோ போட்டேன். அதே போல் ஐயா என்னை அழைச்சி வீடியோ போடுறேன். இதுதான் உண்மையான ஜீவ சமாதி. ஐயா உயிரும் உடலோடு இறங்கின இடம். நமசிவாயா. இவர் சொல்லுவார். ஐயா
தம்பி
கீழே கீழே பூசை
கேளு.
அம்மா இது இது இங்கே பார்த்து சோடு படிச்சுக்கணும்.
ஓம் திரியம்பகம் நீலாமரு சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாரு கமிவந்தன விச்சோ முச்சீய அமிர்த. நமசிவாயா. அன்பு ஆத்ம சொந்தங்களே, அற்புதமான ஒரு ஆர்த்தியும் ஐயாவுக்கு நடந்ததை எல்லாரும் பார்த்தீங்க. இப்போ இந்த இடத்துக்கு நீங்கள் வரக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் ஐயா அட்ரஸ் சொல்கிறாரு, வந்துருங்க. இவர் தான் ஐயாவை தொட்டு அவருக்கு அபிஷேகம் செய்து சூடம் காட்டி அவர் அருள் பெறுபவர். அவர் ஐயா, நீங்கள் இந்த ஊர் தாங்களா?
ஆமாம், பாரு.
சரி, உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா.
எஸ் பாரப்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா, எஸ் பாரப்பட்டி.
ஆ
இவர் வந்து குருநாதன் நூற்றி அஞ்சு வருஷம் ஆச்சு அடங்கி.
நூற்றி பத்தொன்பது வருஷம்.
நூற்றி அஞ்சு தானே, நூற்றி பத்தொம்பது வருஷம் ஆச்சு அடங்கி.
நூற்றி பத்தொன்பது.
அவர் ஊரில் நாற்பத்தெட்டு நாள் இந்த ரூமில் வச்சு அன்றைக்கி கூரை கொட்டமாக இருந்துச்சு. அதில் நாற்பத்தெட்டு நாள் அடைச்சி வச்சுருந்து அப்புறம் நாற்பத்தி ஏழுலேயே திறந்துட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறம் அடங்கியிருக்காரு. அதை வச்சு வழி வழங்கி வழி பண்ணிக்கிருக்கோம் நாங்கள். ஏதோ இதை நம்பித்தான் நாங்கள் நல்ல முறையாக இருக்கோம். இந்த ஊரை பாரப்பட்டி இந்த கிராமமே நல்லா இருக்கும்.
இவர் யாருக்குங்க ஐயா குருநாதர்?
இவர் குருநாதர் வந்து கசனப்பட்டி மா இவருக்கு குருநாதர் வந்து மாரிமுத்து, ஆத்தூர் மாரிமுத்து இதில் இருக்கார், தொண்டமான் புதுக்கோட்டையில்
ஆஹா, மாரிமுத்து சாமி தொண்டமான் புதுக்கோட்டை.
அங்க இருக்காரு.
அங்கே இருக்கார்.
இவரு கசுவாம்பட்டிக்கு என்ன வேணும்?
இது கசனப்பட்டி அவர் வந்து இவர் குரு குரு குரு.
குரு குரு
சரி, கசவாம்பட்டி மவுன சித்தர், நிறுவன சித்தர், சிகரெட் சித்தர் என்று சொல்லக்கூடிய அவருக்கு ஐயா அவர்கள் குருநாதர். இது அவ்வளோ பெரிய ஜீவசமாதியை இன்னைக்கு பார்த்துருக்கீங்க. அன்பாத்ம சொந்தங்களே, வரும்போது இவங்க நம்பர் வாங்கிக்கிங்க. ஐயா நம்பர் சொல்லுங்க, உங்களுக்கு அட்ரஸ் கேட்பாங்க.
எழுபத்தெட்டு அறுபத்தெட்டு எண்பத்தஞ்சு பதினொன்று அறுபது. இந்த அண்ணன் நம்பரையும் வாங்கிக்கணும்.
அவர் நம்பரையும் வாங்கிக்கிங்க. ஒரு போட்டு
கோயில் கட்டினதுலேருந்து இந்த ஒரு அடக்கம் பண்ணதுலேருந்து நீங்கள் தான் இன்னைக்கு உள்ள கால் எடுத்து வச்சிருக்கீங்க.
இன்ன வரைக்கும் யாரும் உள்ளே விட்டதில்லை.
அது உண்மையான சக்தி உள்ளவர் சொல்கிறான்.
நாம் நம சிவாயா.
ஆ, யாருமே இந்த வரைக்கும் அதில் போனோம். நாங்களே பாருங்க அதில் உள்ள போக மாட்டோம்.
நாங்களே உள்ளே வரமாட்டோம். அந்த அதில்
சரி
அந்த ஒரே ஆளை தான் அனுப்புவோம்.
சரி சரி.
நீங்கள் ஏதோ நீங்கள் ஒரு சக்தியோட உள்ளே போயிருக்கீங்க, தெய்வமாக வந்து.
நம சிவாயா.
அதான் உண்மை.
இது வரைக்கும் போனது இல்லைங்க ஐயா.
யாரும் வரமாட்டாங்க.
யாருமே போனதில்ல.
இது உண்மையிலே இது கோயில்ல இன்ன வரைக்கும் இப்போ லேடிஸ் கால் எடுத்து உள்ள வச்சதில்லை.
நம சிவாய நம சிவாய.
நாங்களே வைக்கிறது பயப்போம்.
சரி சரிங்க ஐயா. அந்த பாக்கியம் இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்காரு.
ஆமா, உண்மை உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ஆ
நானும் ஜீவசமாதிங்கிறதுனால அந்த பாக்கியம் எனக்கு கொடுத்துருக்காரு.
நீங்க உங்களுடைய அணுசக்தி, உங்களுடைய குரு பார்வையினால நீங்க இன்னைக்கு அதுல பாதம் வச்சிருக்கீங்க.
கண்டிப்பாங்க. நம சிவாய ஐயா. ஆ ஐயா ஐயா சொல்கிறாரு, இது வரைக்கும் பெண்கள் ஜீவசமாதிக்குள்ளே வந்ததில்லை. பெண்கள்ன்றது மட்டும் இல்லை, இந்த ஊர்க்காரங்களும் இந்த எல்லைக்கு வெளியே தான் நின்று சாமி கும்பிடுவாங்க.
யாரு? ஆமாம் ஆமாம்.
ஆனால் நீங்கள் தான்மா எங்கேருந்து வந்தீங்களோ, ஒரு சக்தி இருக்கிறதுனால நேர்.
இந்த நாங்கள் பிறவி, நான் ஐம்பத்தி எட்டு வயசாச்சு, இன்ன வரையும் பார்த்ததில்லை.
நம சிவாய.
இதுக்கு இங்கிட்டு வந்தவங்க.
சரிங்க ஐயா, இதுதான் நான் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன்.
ஆ ஆமாம்.
நம சிவாய. அது நான் இல்லைங்க ஐயா, அவர் என்ன அழைச்சிருக்காரு, அவ்வளோதான்.
ஆ
அன்பு ஆத்ம சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் தெரியும், நான் செல்லுகிறது நான்
நிமித்தி எடுப்பா.
நான் தெரியும், அவனுக்கு தெரியும்.
நான் செல்லுகிற கும்பம் இல்லாத ஆலயங்கள், சாலை வசதி இல்லாத ஆலயங்கள், அப்புறம் கட்ட முடியாம பழுதடைஞ்சிருக்கிற ஆலயங்கள், ஆலயங்கள் எல்லாம் கட்டிக்கிட்டு மண்டபம் இல்லாம இருக்கும் ஆலயங்கள், இப்படியாப்பட்ட ஆலயங்களுக்கு தான்
விட்டு விட்டு அவனுக்கு தெரியும்டா.
ஆ குருநாத ஆ போயிடு எடு எடு. ஆ அப்படி
அப்படியாப்பட்ட ஆலயங்களுக்கு தான் என்னை பரம்பொருள் அனுப்புவாரு. நான் அங்க சென்று வந்த பிறகு அந்த ஆலயங்கள் பயங்கரமான அந்த எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இப்ப அந்த சின்னமன்னூர் சின்னமன்னூர்ல பாத்தீங்கன்னா குல ஆ சின்னமன்னூர் குழந்தீஸ்வரர் அந்த ஆலயம் நான் போன வருஷம் போகும்போது அது இருந்த ஒரு தருணத்தை பார்த்து கண்ணீர் விட்டு வந்தேன்.
சின்னமனூர்.
எனக்கு கண்ணீர் பெருகியது, நெஞ்சம் பதறியது. ஐயா இப்படியாப்பட்ட ஆலயங்கள் எல்லாம் இப்படி இருக்கேன்ட்டு சொல்லிட்டு அழுதுட்டு வந்தேன். அடுத்த முறையே இந்த வருஷம் என்னை அழைச்சாரு. போய் பார்த்தா பயங்கரமா கட்டிட்டு இருக்காங்க. தை மாசம் இந்த இப்போ வர்றது என்னங்க ஐயா,
அடுத்து மாசி.
பங்குனி மாசம் தை மாசி.
மாசி மாசி மாசம் பதிமூணாம் தேதி அது வந்து கும்பாபிஷேகம் இருக்கு, நீங்க வரணும்ட்டு ஐயர் சொன்னாரு.
இப்போ தை.
அதே போல திருவண்ணாமலை மாவட்டம் திரு ஆதி அரங்கம், நம்ம திருச்சி ரங்கநாதரோட மூத்தவர், அந்த ஆலயத்துடைய ஐயரு, அம்மா உங்க வாயால சொல்லுங்க, இந்த ஆலயம் வந்து இத்தனை வருஷமா கும்பாபிஷேகம் இல்லாம இருக்குன்னாரு. நான் சொன்னேன், ஐயா தெற்கு திசையிலேருந்து ஒருத்தர் வருவாரு, இதை புதுப்பித்து தருவாரு, கும்பாபிஷேகம் நடக்கும்னு சொல்லிட்டு வந்தேன். அதனாலதான் இந்த வருஷம் வந்து வைகுண்டம் இல்லை. காரணம் என்னன்னா கும்பாபிஷேகம் அங்கேயே ரெடி ஆயிட்டு இருக்கு. சுரளிமலை கோடி லிங்கம், அந்த லிங்கம் எத்தனையோ லட்சம் கோடிகள்ல கட்டி பாதியில நின்றுச்சு. அந்த ஐயா கணேசன் அவர்களுக்கு ஒரே மனவேதனை. அங்க நான் நாற்பத்தி எட்டு நாள் சென்று தங்க வேண்டிய ஒரு நிபந்தனை. அப்போ அவர் வந்து என்கிட்ட கேட்குறாரு, இது அவரும் பார்க்குவார் இந்த வீடியோ. அவர் என்ன கேட்குறாரு, அம்மா நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க தெரியல, இங்க எத்தனை நாள் இருப்பீங்கன்னாரு. ஐயா அவர் என்னை எப்ப முடுக்கிறாரோ நான் அப்பதான் போக முடியும்னு. அவர் ஒரு குகைக்கு சாவி கொடுத்து அந்த குகைக்குள்ள நீங்க போய் உட்காருங்கன்னாங்க. அங்க போய் நான் உட்காந்துட்டு ஆறு மணிக்கு வந்து சாவி கொடுத்தேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்க அம்மா இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு பெண்மணி இங்க வருவா, அந்த பெண்மணி குகைக்குள்ள உட்காருவா, அதுக்கப்புறம் தான்டா இது முடிவடையும்னு சொன்னதாக அவர் சொன்னாரு. அதே மாதிரி அந்த குகைக்குள்ள நான் போயிட்டு வந்தேன். இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டரை கோடி ரூபாய் பத்தாம இருந்துச்சு. அது வந்து அந்த புதுப்பணியெல்லாம் முடிஞ்சு போன மாசம் அதுக்கும் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அப்போ இங்க ஏன் ஐயா கூப்பிட்டாரு, இருநூறு சென்டிமீட்டர்ல இருக்கிற எண்ணெய் ஏன் தடுமாற வச்சாரு, ஏன் என்னை இழுத்து வண்டி வந்து இங்க நின்னுச்சுன்னா, இந்த ஆலயத்தின் திருப்பணிகள் இன்னும் நடந்துகிட்டு இருக்கு, இதுக்காகத்தான் என்னை இங்க அழைச்சிருக்காரு. கண்டிப்பா நான் வந்து கால் பதிச்சுட்டேன். இங்க இருக்கிற ஐயா அவங்க சொன்ன மாதிரி ஊர் மக்கள் ஐயாவை அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி அவருக்கு அலங்காரம் பண்ணக்கூடிய ஐயா உங்க பேரு நாகராஸ் ஐயா கூட சொல்லிட்டாரு.
நாகராஜ்.
இதுவரையிலும் அந்த வாசப்படி தாண்டி அந்தாட்ட அழைக்காத, அதுவும் ஐம்பத்தி ஆறு வய வயதாகிய எனக்கு இது வரைக்கும் நாங்க பார்க்கலன்னு சொன்னவர் வந்த ஒரு நிமிஷத்துல ஏன் என்ன உங்க பேருங்க ஐயா மாரிமுத்தையா மனதுல நுழைஞ்சி, மாரிமுத்தையா சாதாரணமானவர் இல்லை, அவர் தாய் தகப்பனை மதிச்சவர்.
மாரிமுத்து.
அவங்க தாய் சாதாரணமானவங்க இல்லை, பசிச்சவங்களுக்கு உணவு கொடுத்த தாய். அப்படியாப்பட்ட அவர் மனதுல நுழைஞ்சி அவரே கூப்பிடுறாரு, அம்மா நீங்க வாங்க உள்ள வாங்கன்னு. அப்போ அவர் மனதுல நுழைஞ்சது ஐயா அவர்கள் தான். அப்படி இது ஒரு அதிசயம்னு தான் நீ சொல்ல முடியும். இன்னைக்கு இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு தானுங்க ஐயா இன்னைக்கு டேட்டு
யாருக்குமா? இன்னைக்கு இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்த இந்த மகிமை. இப்ப இந்த ஆலய திருப்பணிக்கு உங்களால் முடிந்தது. அவங்க நம்பரும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பா நாம எல்லாரும் வெந்ததை தின்னு விதி வந்தா.